புதுக்கோட்டை அருகே கடையக்குடியில் அமைந்துள்ள திருக்கோவிலை சார்ந்த ஸ்ரீ பிரசன்ன ரகுநாதர் பெருமாள் திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு 17ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் உரியடி உற்சவம் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு கடையக்குடி சங்கிலி ஆறுமுகம் தலைமையில் அன்னதான விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்குதல், கோலப்போட்டி, சிலம்பாட்டம், இளைஞர்களுக்கான உரியடி மற்றும் வழுக்கு மரம் ஏறுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணர் வேடம் அணிந்து சிறுவன் ஒருவன் கண்ணன் வெண்ணெய் பானையை உடைப்பது போன்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தொழில் அதிபர் பழனிவேலு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து மருத்துவர் முத்துக்கருப்பன் விழாவில் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து பின்னர் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கி சிறப்பித்தார். இதேபோன்று ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்களும் கோலப்போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகளையும் வழங்கினர். இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை கடையக்குடி சங்கிலி ஆறுமுகம் மற்றும் மாவட்ட யாதவ சங்கத்தினர், யாதவ இளைஞர்கள், கடையக்குடி ஊர் பொதுமக்கள் மற்றும் சங்கிலி குரூப் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
இழுக்கிறீங்களா? நம்ம புடிச்சு ஏறு தம்பி, ஏறி முடிச்சு அழுத்தணும். மரத்தை விட்டுருவேனா நானு? வா தம்பி, கீழே வந்தாலே பரிசு, மேல இருக்குன்னா கம்போட கொண்டு வருவாங்க. ஜெயிச்சு விட்டாங்க, ஜெயிச்சு விட்டாங்க. தம்பி பேர் என்ன?
இப்பொழுது உயர்திரு டாக்டர் முத்துகருப்பன் சார் அவர்கள். சரி, அடுத்தபடியாக வாழ்த்துக்கள். அங்க பாரு, அங்க பாரு. முத்துமணி, முத்துமணி, அங்க பாரு, அங்க பாரு. தம்பி ஆறுமுகம் அவர்கள். கார்த்தி, கார்த்தி.
கடைசி ஒரு நிமிஷம்.
அடுத்தபடியாக பி நிதா அம்மா வாழ்த்துக்கள்.
அங்க அங்கே பாருங்க, அவங்கள பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருமா, இங்க பாருமா,
இங்க பாருங்க.
பாப்பா நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.